Hi mummies, welcome to the channel. உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும், ஏன்னா பேபியோட கலர் இம்ப்ரூவ்மெண்ட் பற்றின வீடியோ தான் இது. நம்மளோட குழந்தை கருப்போ கலரோ நம்மளுக்கு எப்பயுமே அவங்க ஒரு ஸ்பெஷல் தான். இருந்தாலும் சில குழந்தைங்க பிறக்கிறப்போ நல்ல கலராக இருப்பாங்க, சடனாக வந்து கலர் ரொம்பவே டல் ஆகிடுவாங்க. அந்த மாதிரிப்பட்ட குழந்தைங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா என்னோட பேபி பிறந்தப்போ நல்ல கலராக தான் இருந்தா, ஒரு எல்லோ கலர் அப்படி இருந்தால், வளர்கிறப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன் ஆர் டூ மந்த் அந்த கேப்பில் எடுத்தது ரொம்பவே கருப்பாயிட்டா. இந்த ரெண்டு பிக் பார்த்தீங்கன்னா இது பாப்பா பிறந்து ஒரு ஃபார்ட்டி டேஸ் அந்த டைமில் எடுத்தது ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில். செகண்ட் பிக் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த் அந்த கேப்பில் எடுத்தது. இப்போ ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபஸ்ட்டில் வந்து ரொம்பவே டார்க் ஆகிட்டா, திரும்ப வளர வளர அவளோட கலர் வந்து கொஞ்சம் வர ஆரம்பிச்சிச்சு. ஆனாலும் வந்து அந்த பர்த் கலர் அப்படிங்கிறத அவள் அச்சீவ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறமா எப்படினாச்சும் அவளோட பாண்ட் கலரை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சில ஹோம் ரெமடிஸ் வந்து யூஸ் பண்ணேன். அதை பற்றியெல்லாம் தான் உங்களுக்கு இந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா அதில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன டிப் கூட உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டு பிக் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்கிறது சிக்ஸ் மந்த் அப்போது, செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர் பர்த்டே அப்போது எடுத்தது. நல்லாவே கலர் சேஞ்ச் இருக்கும் பாப்பா கிட்ட. பேபி ஸ்கின் ஒயிட்டனிங்கில் இன்னொரு விஷயம் என்னென்னா, குழந்தைங்களுக்கு நம்மளோட ஜீன் பொறுத்து தான் வந்து கலர் இருக்கும். இப்போ நான் வந்து கருப்பாக தான் இருப்பேன், ஆனால் வந்து ஹஸ்பண்ட் சைடு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு ஒயிட்டாக இருப்பாங்க. என்னோடய குழந்தை பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் மிடில் தான் இருந்தால். அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம ஈஸியாக நம்ம எந்த ஒரு ரெமெடி கொடுக்குறோம் அப்படின்னாலுமே கரெக்டாக பிக்கப் ஆகிட்டு அவங்களோட கலர் வந்து நல்லா கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஃபஸ்ட்டு கலர் கொடுக்குறது அப்படிங்கிறதுல நீங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற சோப்போட பிஹெச் லெவலை செக் பண்ணுங்கள். அதுதான் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட் குழந்தைங்க ஸ்கின்னுக்கு. அது கூடவே இந்த ஒரு ரெண்டு டிப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் இதுக்கு நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த் வரைக்குமே ரோஸ் பெட்டல் பவுடர் இருக்குது இல்லையா, அதுதான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். இது கூடவே பார்த்திங்கன்னா எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஒருத்தவங்க ரெஃபர் பண்ணாங்க. அதாவது குழந்தைக்கு வந்து பேபி சோப் நீ கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பாரு, கலர் வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க சொன்னது தான் நான் வந்து உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் என்னோடய பேபிக்கு அதை நான் யூஸ் பண்ணேன். எப்பயுமே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற சோப்போட பிஹெச் லெவல் பார்த்திங்கன்னா five to five point five வரைக்கும் இருக்கிறது தான் நார்மல் ரேஞ்ச். அதுக்கு மேலே போணுச்சு அப்படின்னா குழந்தைங்களோட ஸ்கின் வந்து மேபி ட்ரை ஆகிறதுக்கும் அலர்ஜி நிறையா வரத்துக்கும் சான்ஸ் நிறைய இருக்குது. இப்போ நார்மலாக வந்து நம்ம குழந்தைங்களோட சோப் யூஸ் பண்ணுறப்போ ஒவ்வொரு சோப்புக்கும் வந்து நம்ம பிஹெச் லெவல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நான் வந்து உங்களுக்கு குழந்தைங்களோட சோப்போட பிஹெச் லெவல் என்ன, எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு ஐகார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் தேவைன்னா. நம்ம இந்த மாதிரி இருக்கக்குள்ள என்னோடய பேபிக்கு நான் யூஸ் பண்ண சோப் பார்த்திங்கன்னா கரெக்டான நியூட்ரலான பிஹெச் லெவல் இருந்துச்சு, அதாவது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ். ஆக்சுவலாக இந்த சோப் வந்து நான் வந்து ஃப்ரெண்ட் சொன்னாங்க அப்படிங்கிற மட்டும் யூஸ் பண்ணலை.
பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா கொசு கடிச்சு அந்த இடத்துல ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி ரொம்ப கெட்டியாக சுற்றி புண்ணு மாதிரி வந்துருச்சு. ஸோ டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகும்போது அவங்க வந்து எனக்கு இந்த சோப் தான் சஜஸ்ட் பண்ணாங்க. சஜஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்கின் அலர்ஜி அதிகமாக ஆகுது பாப்பாவுக்கு, ஸோ இது யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு வந்து ஸ்கின் க்ளோ ஆகுது இந்த சோப் யூஸ் பண்ணுங்கன்னதுனால நான் ரெண்டும் சரி என்ன ஆகுது பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பாப்பாவுக்கு யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ண சோப் பார்த்திங்கன்னா டெட்டி பார் சோப் தான் நான் யூஸ் பண்ணேன். அதுக்கு முன்னாடி மார்க்கெட்டில் கிடைக்கிற ஹிமாலயா ஜான்சன் இந்த மாதிரி சோப் வந்து யூஸ் பண்ணேன். அதிகமாக பார்த்திங்கன்னா ரோ இப்போ வீக்லி ஒரு செவன் டேஸ் இருக்குது அப்படின்னா த்ரீ டேஸ் வந்து ரோஸ் பெட்டல்ஸ் அந்த வச்சு நல்லா மசாஜ் பண்ணி குளிக்க வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிற ஃபோர் டேஸ் மட்டும் சோப் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த சோப்பில் பார்த்திங்க அப்படின்னா பிஹெச் வேல்யூ கரெக்டாக ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருக்கும், ரொம்பவே நியூட்ரலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மைல்டான ஃப்ளேவர் தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணுற சோப் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அதிக நுர வராத சோப்பாக இருக்கணும். இதில் பார்த்திங்கன்னா மைல்டாக தான் உங்களுக்கு நுர வரும். ப்ளஸ் நீங்கள் இதை குளிச்சுட்டு குழந்தைய குளிக்க வச்சுட்டு நீங்கள் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி குழந்தையோட ஸ்கின்லாம் சரியாக வாஷ் பண்ணாத மாதிரி ஒரு வழுவழுப்பு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியே இருக்கும். நீங்கள் எதை நினச்சி எதுவும் கவலைப்பட்டுக்க வேணாம். இந்த மாதிரி குழந்தைங்களோட ஸ்கின் ரொம்ப ஜென்டிலாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் நல்ல ரிசல்ட் இருக்கும். குழந்தைங்களோட ஸ்கின்னில் ஒரு மாதிரி நல்ல ஷைனிங்காக பளபளப்பாக இருப்பாங்க. இந்த சோப் யூஸ் பண்ணி தான் வந்து என்னோடய பேபி வந்து பர்சனலாக கலரானா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். உங்களுக்கு யாருக்குன்னா குழந்தை கருப்பாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா ரோஸ் பெட்டல் பவுடரும் ப்ளஸ் வந்து இந்த சோப்பும் யூஸ் பண்ணி பாருங்கள், பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா எனக்கு கிடச்சிச்சு. நான் அதனால தான் உங்களுக்கு வந்து தம்ப்நெயிலில் வந்து என்னோடய பேபியோட பிஃபோர் ஆஃப்டர் இமேஜ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களோட பேபியும் கருப்பாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இந்த சோப் யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பேபி கேர் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதை பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.